இலங்கையில் ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை இணையவழி முறையிலான ஊடக விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 14ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் இணையவழி விண்ணப்பம் நிறுத்தப்படும் என்பதுடன் விண்ணப்பங்களை ஏற்கும் இறுதி திகதி எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரச பாடசாலைகள் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பாடசாலைகளில் ஐந்தாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர்கள் மாத்திரமே புலமைப்பரிசில் தேர்வில் பங்கேற்க முடியும். இது தொடர்பில் சிக்கல்கள் இருப்பின் பரீட்சை திணைக்களத்தின் அவசர இலக்கமான 1911 அல்லது 011 2784 537 அல்லது 011 2786 616 அல்லது 011 2784 208 ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பதன் மூலம் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாண்டின் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.